Welcome back to Vannamayil Art and Craft Idea channel. நான் உங்கள் நந்தினி சுரேஷ். கார்டன், என்னுடைய கார்டன் விசிட் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பூக்கள் பூத்துருக்கு. ஸோ அந்த வியூ நம்ம பார்க்கலான்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து செம்பருத்தி அண்ட் என்ன பூச்சின்னு தெரியலங்க, இந்த மாதிரி போகின்வில்லாவை கடிச்சு வைக்குது. ஸோ ஓகே, வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டுட்டு போட்டோம். அண்ட் வந்து லாண்டனாவில் வந்து ஒயிட் வந்து போயிடுச்சு. ஸோ என்ன ரீசன் தெரியல, ரொம்ப வந்து வெயில் ஜாஸ்தியாக இருந்தனால போயிடுச்சான்னு தெரியல. ஒயிட் வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்தது, பட் போயிடுச்சு. அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து லாண்டனா ரெட்டு. அண்ட் இது வந்து டிசம்பர் பூலேயே வந்து ஒரு வெரைட்டியா என்னன்னு தெரியல. பட் ரெட்டு நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அண்ட் வந்து இங்கேயும் நித்திய கல்யாணி இது வந்து சீட் ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்தது இது. பட் நல்லா பூக்கள் எடுத்திருக்கு நிறைய. அண்ட் வேறு என்னென்னலாம் வந்து நமக்கு கார்டனில் வந்து நியூ அப்பியரன்ஸ் பார்க்கலாம். அண்ட் போகின்வில்லா நிறைய பூத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு டெக்கர் பிளான்ட்னால நான் இதை மோஸ்ட்லி சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த பிளான்ட் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், ஸோ நம்ம கொடுத்துருவோம். அண்ட் இந்த போகின்வில்லா எல்லாமே வந்து இப்போது வந்து பூக்கள் வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ அண்ட் இது வந்து ஸ்பைடர் பிளான்ட்டு. ஸோ இப்போ பிளான்ட்ஸ் க்ரோத் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. மல்பெரிலாம் வந்து இதெல்லாம் இன்னும் க்ரூமிங் பண்ணலை. மல்பெரிலாம் நல்லாவே வளர்ந்துருக்கு. அண்ட் எலிகாலிஸ் கொஞ்சம் வெயிலுக்கு அப்படியே இருந்தது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகிடுச்சு. அண்ட் இது பாருங்கள், ஸோ பிரான்ச் நிறைய வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ எப்போவுமே பிளான்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளராமல் பிரான்ச்சஸாக இருந்தால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் சில்வர் லாவெண்டர் இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்து பூ பூத்துரும். பட் நான் வந்து பார்க்க முடியாது, ஏன்னா நான் வந்து என்னுடைய ஹோம் டவுனுக்கு போகிறேன். ஸோ அங்கே நான் என்னுடைய மதர் கார்டன் நான் வந்து காட்டுறேன், உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அங்கே என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் நாங்கள் வச்சுருக்கோம் என்றதையும் காட்டுறேன். அண்ட் ஹைபிஸ்கஸ் ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மழைக்கு அப்புறமா வந்து நிறைய டிஃப்ரென்ஸ். நித்திய மல்லிலாம் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பூக்கள் இருக்குது, மணமாகவும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு வாக் போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வியூவு. அண்ட் முல்லையும் வந்து ரீபாட் பண்ணேன், ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ் சேஞ்ச் பண்ணி வச்சேன். ஸோ அதுவுமே நல்லா வளர்ந்துருச்சு. இதுதான் டிசம்பர் மாதிரியே இருக்குது, பட் ஆனால் இது வந்து டிசம்பர் லீஃப் மாதிரி இல்லை.
பட் இது ரெட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஊருங்களெல்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி இந்த கலரில் இருக்காது. இப்போ பார்க்குறதுக்கே ரெட்டு வந்து இப்படியும் வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து ஊருங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உன்னிப்பூன்னு சொல்லுவாங்க. இதை லேண்டனான்றதை விட உன்னிப்பூன்னு சொல்லுவாங்க. பட் இந்த உன்னிப்பூன்றது வந்து இந்த கலரில் இருக்காது. ஒரு ஒயிட் மிக்ஸ்டு பிங்காக நமக்கு வந்து இந்த பார்டரிங் பிளான்ட் மாதிரி வந்து தெருவோரமாக இருக்கும், ரோடுங்களை பார்த்தோன்னா இருக்கும். பட் இதில் வந்து இந்த கார்டனிங் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், லேண்டனா உன்னிப்பூவில் இத்தனை கலர்ஸ் இருக்கா. ஸோ இது எப்படி இவங்க அவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடிலாம் இல்லைங்க. அண்ட் இந்த ரெட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேஜராக என்னென்னா இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மிடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ அண்ட் அதுக்கப்புறமா ரெட்டு. ஸோ லைட் ரெட்டையும் நம்ம பார்க்கலாம், டார்க் ரெட்டிஷையும் நம்ம பார்க்க முடியும். இது ஓப்பன் சன்லைட்டில் இருக்கிறதுனால சீக்கிரம் இது வந்து வெளுத்துருது. அண்ட் எல்லோ வந்து ஃபுல் எல்லோ. ஸோ இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் எல்லோ. ஒயிட்டும் வச்சேன், பட் இது வந்து வயலட் கலர். அண்ட் இந்த பட்ரோஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வாட்டர் இருக்கிறதெல்லாம் என்னென்னா நான் ரிமூவ் பண்ணிடணும் நம்ம. ஸோ மாடிக்கு வரும்போது ஏன்னா கொசு உற்பத்தி ஆகிடும் இல்லையா, அதனால் வந்து மாடி ஃபுல்லாக செக் பண்ணணும். இது பாருங்கள், அன்வான்டாக இந்த செடி தேவையில்லாத சத்தெல்லாம் எடுத்துகிட்ருக்கு. ஸோ நம்ம இதை வந்து இந்த மாதிரி வந்து ஈரமாக இருக்கும் போதே நம்ம வந்து எடுத்துடணும். எடுத்து ஜஸ்ட் கீழே போட்டு வச்சிருவோம், காஞ்சிடும் அது. அண்ட் ஒயிட் சங்குப்பூ, இது வந்து ஒயிட் சங்குப்பூ பூத்தா தான் தெரியுது இது ஒயிட்டு. அண்ட் இது வந்து என்ன பூ நேம் தெரியல, பட் இது வந்து பார்க்குறதுக்கு இது ப்ளூமிங் வந்து எப்போவுமே வந்து இது வந்து ஈவினிங்கில் தான் ப்ளூம் ஆகுது. நைட்டில் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது, பட் அது வரைக்கும் இந்த மாதிரி மொட்டுக்களோடு இருக்குது. இந்த மொட்டுக்களும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு வந்து ஒரு ஒரு ஷார்ப் வந்து வேல் மாதிரி நீட்டிக்கிட்டு கம்பீரமாக நிற்கிது. ஒரு பாதுகாப்பாக நான் இருக்கேன் அந்த மாதிரி ஒரு வீவில் தான் நிற்கிது. அண்ட் வாடாமல்லி. ஸோ இதெல்லாம் ஏன் வந்து நான் வந்து அப்படியே வந்து புதர் மாதிரி வச்சுருக்கீங்கன்னா வந்து பிளான்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் போது நமக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆக விட்டுடணும். ஸோ அதை வந்து தனியாக வந்து குச்சி வச்சு நட்டு தனித்தனியாக செடியாக நான் பார்க்கணுன்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அதோட நேச்சர் வந்து நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இது அப்படியே எப்படி படர்ந்து எப்படி வளருதோ வளரட்டும்னு விட்டுடுறது. ஸோ இது வந்து வாடாமல்லி ஒயிட்டு. ஸோ ப்ளூ கலர் நல்லா வளர்ந்துருக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழையும் வந்து நல்லா அருமையாக வளர்ந்துருக்கு. ஸோ இந்த ரோ வைஸ் பார்த்தோன்னா க்ரோத் வைஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. முன்னாடியெல்லாம் ரொம்ப காஞ்சி இருக்கும். அந்த புல்லெல்லாம் எடுத்துட்டேன் நான். புல் தேவையில்லாத களைகள் எல்லாமே நான் எடுத்துட்டேன். ஸோ எடுத்ததுக்கப்புறமா வந்து ஓவரால் என்னுடைய கார்டன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அந்த வியூ தான் நம்ம இப்போ பார்த்து ரசிச்சிட்ருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பட்ரோ சிங்கிள் இது. ஸோ எனக்கு ஒரு மேஜர் ஒர்க் என்னென்னா வந்து காம்பவுண்ட் வால் சுற்றி வந்து மண் கொட்டியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய வீடு சுற்றி நான் வந்து எவ்வளோ அழகாக அதை டெக்கராக ரொம்ப பார்க்குறதுக்கு நம்ம வீடு சுற்றி வந்து பசுமையாக இருக்கிற மாதிரி நான் அதை டெக்கர் எப்படி பண்ணுறேன். அண்ட் வந்து வால் பெயிண்டிங்கும் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பெயிண்டிங்லாம் வந்து ஸோ இப்போ பசங்களுக்கு ஹாலிடேன்றதுனால சும்மா ஒரு ஃபன் மாதிரி எப்போவுமே வீட்டில் உக்காந்துட்டு டிவி பார்த்துட்டு ஸோ அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இதே ரொட்டீன் ஷெட்யூல் இல்லாமல் பசங்களுக்கு ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக இருக்கணுன்றதுக்காக ஸோ ஒரு ஃப்ரீ ஹேண்ட்ஸ் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் பசங்களுக்குன்றதுனால மோஸ்ட்லி வந்து நமக்கு லேர்ன் பண்ணுறது வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டாக லேர்ன் பண்ணும்போது வால் பெயிண்டிங்லாம் ஸோ இது வந்து சொந்த வீடாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் என்னென்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து மண்ணெல்லாம் கொட்டியாச்சு. ஸோ இது ஒரு பேக் சைட் வியூவும் வந்து நான் காட்டுறேன். ஸோ அதுவுமே வந்து ஒரு சூப்பராக வந்து பார்க்கணுன்னு நம்ம எங்கே நம்மளை சுற்றி எந்த பக்கம் ஆனாலும் வந்து போகும்போதும் வந்து வரும்போதும் ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீல் எப்போவுமே என்னுடைய வீட்டை சுற்றி இருக்கணும்னு நான் எப்போவுமே விரும்புவேன். ஸோ அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு டெக்கரேட்டிவ் ஒரு பீஸ்ஃபுல் ஸ்பேஸ் வந்து நம்ம தான் வந்து செட் பண்ணணும். ஸோ அந்த செட்டப் தான் வந்து நான் இப்போ மாடியில் நான் அந்த மாதிரி செட் பண்ணிட்டேன். மாடிக்கு வந்து பார்க்கும்போது ஸோ இதோட வீவ்ஸ் வந்து ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸாக நான் செட் பண்ணியிருக்கேன் என்னால் முடிஞ்சது. அண்ட் வந்து என்னுடைய பேக் சைட் டோர் அந்த வீவ் வந்து நான் அதையும் வந்து அந்த சின்ன ஸ்பேஸ் கூட நம்ம எவ்வளோ அழகாக நமக்கு தேவையான நீட்டாகவும் வச்சுக்கணும். அதே மாதிரி நிறைய செடிகளை வந்து வளர்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், பாம்பு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும், அரணை அப்புறம் வந்து பூரான் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம அதெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து வராமல் நம்ம கார்டனையும் வந்து பார்த்துக்கிட்டு செடிகளையும் வந்து எப்படி வளர்க்கணுன்றதை பற்றி நான் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து என்னுடைய வீட்டை சுற்றி நான் அவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்கேன். பட் நான் இது வரைக்கும் வந்து அந்த பூச்சிகளையும் வந்து அண்டை விடுறதே கிடையாது. ஸோ அதுக்கான என்ன மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்படியே பார்த்துட்ருக்கும் போது பாருங்களேன், முருங்கைப்பூ எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. ஸோ இவ்வளோ பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. இது மாடியில் வைக்கக்கூடிய ஒரு முருங்கை செடி தாங்க இது. அண்ட் ஹைபிஸ்கஸும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது என்னென்னா ஒரே தொட்டியில் வந்து நான் வந்து ஒரு 2-3 செடி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே கொஞ்சம் ரீபாட் பண்ணணும். ஏன்னா வந்து கீழே கொஞ்சம் அன்ஈவனாக வந்து மண் கொட்டி இருந்தது, இப்போது கொஞ்சம் ஈவனாக கொட்டியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பிளான்ஸ் வந்து ஒரே வெரைட்டி இல்லாமல் என்னுடைய கார்டனும் சரி, அண்ட் வந்து என்னுடைய அவுட்டர் ஹவுஸ் பிளான்ஸும் சரி, வெரைட்டி ஆஃப் பிளான்ஸ் இருக்கும். ஸோ இவ்வளோ பிளான்ஸ் வெரைட்டிஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், அதோட க்ரோத் எப்படி இருக்குது, ஸோ எல்லாமே நம்ம வந்து பொறுமையாக பார்க்கலாம். அண்ட் இது சங்குப்பூ பாருங்கள், ப்ளூ கலரில் இங்க் ப்ளூ, இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து சிங்கிளில் இருக்கா. அண்ட் வந்து கீழே நான் பார்டரிங் பிளான்ட்டில் அங்கே தான் வந்து ஒரே ஒரு அடுக்கு, இதில் வந்து அடுக்கு சீட்ஸ் போட்டேன். ஆனால் வந்து அது பூக்கும் போது தான் தெரியும். இது பாருங்கள் ஒயிட்டு. ஸோ இது வந்து ஒயிட்டு. அண்ட் வந்து இது பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. இது வந்து என்னென்னா ரூட்டு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து வைக்கிறதுனால இதை லாங் லைஃப் ஹோல்ட் பண்ணவும் முடியும். இந்த மண்ணில் வந்து இந்த தொட்டியோட இந்த செடியோட வேர் வந்து ஊனிடுச்சு. இதை வந்து எடுக்க முடியல, அப்படியே இருக்கட்டும். சப்போஸ் யாருக்காவது வேணும்னு கேட்டாங்கன்னா இது சிங்கிள் கலர், ரொம்ப அழகாக இருக்குது பட்ரோஸு. அண்ட் நிறைய வந்து பூக்கள் பூத்துருக்கு. இன்றைக்கி வந்து பூச்சிகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப செம்ம வேட்டையாக தாங்க இருக்கும். ஸோ அவ்வளோ பூக்கள், அதிலேருந்து அவங்க வந்து தேன் எடுத்துக்குவாங்க. அண்ட் வந்து ஸோ இது இந்த செடியெலாம் எல்லாமே வந்து நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சுது. பட் இன்றைக்கி நான் வந்து வாட்டரிங் பண்ணலாமான்னா வாட்டரிங் கொஞ்சம் பண்ண தான் போகிறேன். ஏன்னா இன்றைக்கி பார்த்தா வந்து வெயில் அதிகமாக இருக்கும்னு தோணுது. ஸோ இதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். அண்ட் டிசம்பர் பூ முல்லையும் வந்து நமக்கு வந்து நிறைய மொட்டுகள் எடுத்துகிட்டு தான் இருக்குது. ஸோ நிறைய பூக்கள் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் வந்து சுண்டக்காய் செடி இப்போ தான் வந்து பூக்கள் நிறைய எடுத்துகிட்ருக்கு. துளசியும் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மழையோட மேஜிக் தான். இதை நான் எதுவுமே பண்ணலை. மேன்யூர்லேருந்து இதுக்கான மெயின்டெனன்ஸ் நான் எதுவுமே பெருசாக பண்ணலை. அந்த தொட்டியோட ஸ்பேஸ் மட்டும் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் செடிங்களுக்கு. அண்ட் ஸ்பைடர் பிளான்ட் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த வீவ்லு பாருங்கள், மோஸ்ட்லி இன்டோர்லேயும் வந்து இந்த ஸ்பைடர் பிளான்ட் வைக்கலாம். இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துக்குமே செட் ஆகும். ஒரு பெஸ்ட் டெக்கர் பிளான்ட்டுன்னு பார்த்தோன்னா வந்து ஸ்பைடர் பிளான்ட் தான். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு செடி நீங்கள் வச்சிங்கன்னா போதும், அதை சுற்றி வந்து நிறைய கணுக்கள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த லீவ்ஸோட டிசைன்ஸே பாருங்களேன். ஸோ நம்ம வந்து ஸ்கேல் வச்சு ஒரு பர்ஃபெக்ட் லைன் அந்த மாதிரி ஒரு வீவ் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த அவுட்டரில் டார்க் க்ரீனு இந்த மாதிரியான ஒரு வீவ் ஸ்பைடர் பிளான்ட் வந்து உங்கள் கார்டனில் கண்டிப்பாக வைங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது.
வீடியோவை விட லைவில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் லெமன் கிராஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர்ந்துட்டு வருது. ஸோ லெமன் டீலாம் போடும்போது இந்த காஞ்ச சருகுகள்லாம் எடுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டீ போடும்போது நம்ம அதையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. அண்ட் மல்லிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் கொஞ்சம் நல்ல ஒரு லுக் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இதை வந்து நான் இதுக்கப்புறம் வந்து க்ரூம் பண்ணுவேன்னா வந்து இதுக்கப்புறம் க்ரூமிங் எப்படி பண்ணுவேன்றதை காட்டுறேன். லாஸ்ட் டைம் க்ரூம் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக வந்து பாதிக்கு பாதி வந்து நான் செடிகளை வெட்டிட்டேன். அப்போ என்னாச்சு, எனக்கு கார்டனே வெறுமனே ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த தடவை என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ அதோட கணுக்கள் மட்டும் வெட்டி எடுத்துட வேண்டியதான். அப்போ தான் நமக்கு வந்து பூக்கள் நிறைய எடுக்கும். பட் க்ரோத்துக்காக தான் வந்து நான் இதை வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் வேர்லாம் தெரிய ஆரம்பிச்சிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் இந்த களைகள்லாம் நிறைய இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கேனில் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நான் வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸோ இதில் நிறைய வந்து ரூட்ஸ் இருக்குது. ரீபாட் பண்ணும்போது நிறைய பிளான்ட்ஸ் கிடைக்கும். இதுவே நான் ஒரு செடி தான், பட் ஆஃப்டர் ஒரு 10-15 இயர்ஸ்க்கு அப்புறமா நான் வந்து இத்தனை செடிகளை வந்து உருவாக்கியிருக்கேன். இது எதுவுமே நான் கடையில் வாங்கினது கிடையாது. ஸோ என்னுடைய பாப்பா பிறந்தப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்த பிளான்ஸ் தான். ஸோ அதை நான் வந்து இவ்வளோ லைன் ஃபுல்லாகவே நான் வந்து சொந்த வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு வந்து அவ்வளோ டைம் எடுத்தது. ஸோ இது இவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம எப்போவுமே வந்து பலன் எதிர்பார்க்கக்கூடாது. It will take some long time தான் நான் சொல்வேன். அண்ட் வந்து வாடாமல்லி பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது ஒயிட். ஸோ இதுதான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஒயிட் வித் வந்து அந்த பர்பிள் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வயலட் அந்த கலர் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. அண்ட் இது செம்பருத்தி, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான செம்பருத்தி. இதுக்கான ஒரு ஸ்பேஸையும் நான் கொடுத்துருக்கேன். பாப்போம் இதோட க்ரோத் எப்படி இருக்குன்றது. அண்ட் இதுவும் வந்து செம்பருத்தி இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த வியூ வைஸ் பார்க்கும்போது அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இந்த கோலமல்லி, இது ஏன் கோலமல்லின்னு சொல்கிறாங்களாம், இது பாருங்களேன். ஸோ இந்த பூக்கள் ஷேப் பாருங்கள். அப்போல்லாம் வந்து பேசிக் கோலம் சொல்லுவாங்க. இந்த 4 புள்ளி வச்சு ஒரு கோலம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு லுக்கு. அண்ட் இது வந்து இட்லி பூன்னு சொல்லும்போது அதை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு நாட் ஃபைனாக இருக்குது. இது அழகாக இருக்கு இல்லையா கோலமல்லின்னு சொல்லும்போது. ஸோ மல்லி வெரைட்டியில் ஒரு ஒரு நீட்டாக ஒரு ப்ரெசன்ட். ஓகே, இந்த செடியெல்லாம் பார்டரிங் பிளான்ட்டாக தான் வைப்பாங்க. இது வந்து கடவுளுக்கெலாம் வைக்க முடியுமானா இப்போ நிறைய வந்து இந்த மாதிரியும் வைக்கிறாங்க. இப்போலாம் மாலை வந்து இப்போ மாலை கட்டுறதே வந்து ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு. மாலையே வந்து டிஃப்ரெண்ட்டாக லோட்டஸில் அண்ட் வந்து இந்த நந்தியாவட்டை பூ, நந்தியாவட்டை மொட்டுக்கள், இந்த மாதிரி பூக்கள்லாம் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே மாலை கட்டுறாங்க. ஆக்சுவலாக எனக்கு கூட மாலை கட்டணுன்னா ரொம்ப ஆசை. அது எப்படி கட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம கார்டனில் இவ்வளோ பூக்கள் பூக்குது. ஸோ இது எல்லாமே சேர்த்து அழகாக மாலை கட்ட தெரிஞ்சால் சூப்பராக இருக்கும்.
அண்ட் வந்து இந்த பக்கம் வெண்டைக்காய் பூ பூத்துருக்கு. இந்த வெண்டைக்காய் வந்து வெடிச்சிரும், இன்னும் ஒரு 2 நாளில் வெடிச்சிரும். நம்ம என்னென்னா இந்த செடி தொட்டிக்குள்ளே விழுந்ததுன்னா ஓகே, பட் வெளியில் விழுந்தால் வேஸ்ட்டாக போயிடும். அண்ட் இங்கே ஒரு மல்லி இருக்குது. இந்த மல்லியை கொண்டு போய் அவங்க அந்த மதர் பிளான்ட்டோட சேர்த்துடணும். ஸோ அப்போ இன்னும் கூட அடிஷ்னலாக நமக்கு ஒரு பிளான்ட் கிடச்சிரும். அண்ட் லாவெண்டர், என் பாப்பா சொன்னாங்க, நான் சில்வர் லாவெண்டர் பூத்துருக்குமா, என்னால் நேற்று கார்டனுக்கு வர முடியல. சரி பாப்பா நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கன்னு. பாப்பா ப்ராப்பராக வீடியோ எடுக்கல, நேற்று அதை போஸ்ட் பண்ணியிருப்பேன். அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா இது லைட்டு லாவெண்டர், தவணம் மறிக்குழுந்து இந்த மாதிரியான ஒரு அந்த கலர் காம்பினேஷனில் அது அந்த மாதிரியான வெரைட்டியாக இருக்கும் அந்த லீவ்ஸு. ஆனால் இப்போ ஸ்மெல் வருமானா இல்லை, ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இல்லை. பூக்கள் இது வந்து லைட்டு, இதிலே டார்க் வந்து நான் இப்போ சொன்னேன் இல்லையா, சில்வர் லாவெண்டர் வந்து இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்து பூக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு. அண்ட் பாருங்களேன் பவளமல்லி, நேற்று ஒரு ஆர்டருங்க சார். இந்த பவளமல்லி பூவை நான் பார்க்கணுன்னு செடி வச்சதுலேருந்து இந்த பூவை பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பூவோட பூ எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட காம்பு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து இப்போ பூக்கிறது நிறைய பூக்குது. ஆனால் நான் பார்த்ததே இல்லை ஒரு நாள் கூட. இப்போ தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். இது சின்னதாக ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ நேற்று ஒரு ஆர்டர் என்னென்னா வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், அதில் வந்து ஒரு 30 பிளான்ஸ் கிட்ட அவங்க கேட்டாங்க. ஸோ அப்போ நான் வந்து பவளமல்லியும் வந்து பவளமல்லி, கோலமல்லி, நித்தியமல்லி, அப்புறம் வந்து மல்லி, செம்பருத்தி, இந்த மாதிரி வந்து வெரைட்டியாக வந்து நான் அவங்களுக்கு வந்து ஒரு 30 பிளான்ஸ் கிட்ட நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் நான் நேற்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ யாருக்காவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம். ஸோ இது வந்து அவங்க வந்து என்னைய செலக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் ரேண்டமாக எனக்கு தெரியும் இந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தா ஒருத்தங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுனால நான் வந்து அந்த பிளான்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணி அது நல்ல க்ரோனப் பிளான்ஸு, ரொம்ப நல்லா வளர்ந்த செடியும் கூட அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அண்ட் வந்து குவான்டிட்டி வைஸ் வந்து கொஞ்சம் 100க்கு மேலே இருந்தால் என்னால் வந்து ரேட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்க முடியும். ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து இன்னும் அவங்க டைம் கொடுக்கல எனக்கு. டைம் கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு வந்து நான் வந்து நல்லா இன்னும் வந்து டெக்கரேட்டிவாக ஏதாவது ஒரு க்ரியேட்டிவாக பண்ணி கொடுத்துருப்பேன். அண்ட் இது போகினி விழா பாருங்கள். ஸோ இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பூக்க ஆரம்பிச்சிருச்சுனாவே எனக்கு வந்து கார்டனே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்ச ஒரு ஃப்ளவர்னால் இந்த போகினி விழா தான். ஸோ நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருப்பேன், ஒவ்வொருத்தரும் கார்டன் வச்சுருந்தீங்கன்னா போகினி விழா வாங்கி வைங்க. ஆனால் நீங்கள் நார்மலாக வந்து இதை வாங்கும் போது சைஸ் எப்படி இருக்கும்னா இவ்வளோ தான் இருக்கும்.
இந்த செடிக்கு எத்தனை வயசு தெரியுமா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வயசு இருக்கும். ஸோ என் பாப்பா வயசு இருக்குது இந்த செடி. ஆனால் இந்த செடி எவ்வளோ சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னா, நான் அப்போல்லாம் சின்னதாக ஒரு கவரில் தான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஒரு பக்கெட்டில் வந்து ரீபாட் பண்ணேன். ஏன்னா ரீபாட் பண்ணும்போது என்ன ஒரு மைனஸ்னால் எனக்கு நிறைய பிளான்ட்ஸ் போயிடும், செடி வந்து வராது, செத்துரும். ஸோ இதை வந்து பயந்து பயந்து தான் நான் ரீபாட் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு ஐடியா வந்து தோணுச்சு, நாம் ஏன் ஒரு செடியை நம்ம ரீபாட் பண்ணோம், இதை நம்ம வந்து 2-3 செடி வைப்போம். ஸோ சப்போஸ் நமக்கு ரீபாட் பண்ணும்போது ஒன்று போயிடுச்சுன்னா கூட நமக்கு வந்து 2-3 செடி நமக்கு வந்து ஸ்டில் வந்து நமக்கு வந்து லாங் லைஃப்க்கு பண்ண முடியும்னு ஆஃப்டர் லாங் டைம் ஓன் ஹவுஸில் வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது பெரிய கேன் வச்சு ஸோ இதை ஃபைனலாக நான் வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு அண்ட் இந்த ரிசல்ட் கொடுக்கறதுக்கு இந்த ஃப்ளவர்ஸ் வந்து எனக்கு வந்து டைம் எடுத்துச்சு. ஸோ இது வந்து என்னுடைய பெரிய ஒரு மதர் பிளான்ட் இது. ஸோ இது இப்போ காட்டுறது எல்லாமே மதர் பிளான்ட் தான். சப்போட்டா வந்து பூக்கள்லாம் எடுக்குது, காய் தான் நிற்கலை. பட் இது வந்து ஒன்ஸ் அதோட இஷ்டம் தான், அது எப்போ காய்க்கும் எப்போ பூக்கும்ன்றது நமக்கு தெரியாது. இது வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி அடுக்கு. ஆமாம், நேற்று வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது அதில் ஒரு 2 கலர் வந்து எனக்கு இந்த மாதிரி அடுக்கு கிடச்சிது. ஸோ அதுவுமே வந்து அவங்களுக்கு நான் அப்படியே கொடுத்துட்டேன். அண்ட் டிசம்பர் இங்கேயும் வந்து ஒரு ஸ்பைடர் பிளான்ட் இருக்குது. பட் இங்கே இருக்கிற ஸ்பைடர் பிளான்ட்டோடைய ரிசல்ட் பாருங்கள். இதில் நான் 2 வச்சுருக்கேன். பட் இது வந்து கொஞ்சம் வெளுத்தா மாதிரி இருக்குது. இனிமேல் வர்றது வந்து இந்த கலர் வரும். ஸோ இந்த பிளேஸ் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி பார்க்கணும். சில பிளான்ட்ஸ்லாம் நமக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் போகின்வில்லா ஓவரால் என்னுடைய கார்டன் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். இந்த பிளான்ட்டும் வந்து சேலுக்கு தான் வச்சுருக்கேன். இது வந்து எத்தனை இருக்குன்னா ஒரு 3 பிளான்ட் இருக்குது இப்போதைக்கு. ஸோ யாருக்காவது வேணும்னு சொன்னாங்கன்னா அப்படியே கொடுத்துட வேண்டியதான். அண்ட் பர்த்டேக்கெலாம் வந்து உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நீங்கள் எடுக்கும் போது இவ்வளோ ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற பாட்டில் நான் வந்து நீட்டாக பண்ணி தருவேன். இப்போதைக்கு வந்து நான் வந்து க்ரோயிங் தான் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் இதுவும் என்னுடைய ஸ்டெப் வீ இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக சேல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற பிளான்ட்ஸை ஹோல்ட் பண்ணுறதே இந்த வெயிலில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரட் என்னுடைய ஸ்டடி பிளேஸ் இதுதான். ஸோ இந்த இடத்துல என்னை சுற்றி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இங்கே ஒரு பெயிண்டிங் பண்ணேன். ஸோ இன்னும் வந்து பில்லர்ஸ்லாம் நிறைய இருக்குது, நிறைய ஸ்பேசஸும் இருக்குது.
ஸோ இது வந்து போஹின் விழா, என்னுடைய ஃபேவரட் கலர்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது என்னுடைய ஸ்டடி பிளேஸ். அண்ட் வந்து நம்ம பார்டரிங் பிளான்ட்ஸ்லாம் வந்து இதெல்லாம் வந்து பூஜைக்காக நான் வச்சுருக்கேன். வேப்பஞ்செடி. ஸோ இதை பாருங்கள், சாமி இதுவும் பெயிண்டிங் நான் தான் பண்ணேன். பக்கத்துலேயே வேப்ப மரம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சுச்சுவேஷன். அண்ட் வந்து புன்னை மரம் வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் அதனால் வந்து புன்னை மரம் வளர்த்துட்டேன். நம்ம புன்னை மரம் அப்பப்போ வந்து என்னென்னா இப்படி வந்து செக் பண்ணிக்கணும், நமக்கு வேர் வந்து கீழே போகுதா இல்லையானா. அப்பப்போ வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வைக்கும் போது இதெல்லாம் மரம் வெரைட்டி இல்லையா, நாம் இதெல்லாம் அப்பப்போ நான் வந்து என்னன்னா மூவ் பண்ணி பார்ப்பேன், செக் பண்ணிடுவேன். இதுவாய் மாதிரி வளர்க்கலான்னு. ஸோ இந்த புன்னை மரம் வளராமே இருந்தது. ஸோ இதனுடைய காற்று வந்து அவ்வளோ சுவாசத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. புன்னை மர காற்றும் வேப்ப மர காற்றும் அடியில் வந்து உட்காரணும்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்மளை அறியாமல் நல்லா தூங்கிடுவோம். அண்ட் வந்து என்னுடைய பார்டரிங் பிளான்ஸ். ஸோ இந்த பார்டரிங் பிளான்ஸ் ஒரு நாள் வந்து ஒரு vlog போடுறேன். இதில் என்னென்ன பிளான்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 50 பிளான்ஸ் கிட்ட நான் வச்சுருக்கேன் வெரைட்டி. பட் என்னென்ன பிளான்ஸ்ன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த சைடும் வந்து பிளான்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து இதுவுமே வந்து என்னென்ன பிளான்ஸ் வச்சுருக்கேன்றதை நான் அப்புறம் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் வீடியோஸ் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Thanks for your support. அதே மாதிரி என்னுடைய ஜியோ டீச்சர் ஆர்ட் ட்ராயிங் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு ரீல்ஸ் போடும்போதும் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேவரட் சாங்ஸ் நான் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன் பேக்ரவுண்டாக. அதோடன் வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் வந்து என்னுடைய ட்ராயிங் சேனலுக்கும் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ட்ராயிங் வந்து ட்ராயிங் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். Thank you so much. So இதுக்கப்புறம் வந்துட்டு என்னுடைய நேட்டிவ் வில்லேஜ் கார்டனில் என்னென்ன பிளான்ஸ் இருக்குது, ஸோ அந்த vlog support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. So இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெண்டைக்காய் வந்து வெடிச்சிருக்கு. ஸோ இந்த சீட்ஸ் நீங்கள் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த சீட்ஸ் நம்ம வெடித்து கீழே போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து தொட்டிலேயே போடணும். ஸோ இதை நம்ம பறித்து, ஸோ இதுவுமே வந்து வெடிச்சிரும். பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸ் எல்லாமே இல்லைன்னா வெடித்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதில் நிறைய வெண்டைக்காய் செடி முளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக நான் சீட்ஸ் போட்டது தான்.
பார்த்திங்கன்னா இது ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த தொட்டி ஃபுல்லாக வழியுது. ஸோ இது என்ன கீரைன்னா வந்து ஒரு கீரையில் அரைக்கீரை சிறுகீரையில் கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். கொடிக்கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த கொடிக்கீரை போட்டு சமையல் செஞ்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ இந்த தொட்டி ஃபுல்லாகவே நான் அதுக்காக தான் நான் விட்டுட்டுறேன். இந்த மாதிரி வந்து எப்பயாவது தான் வந்து எங்கேயாவது தொட்டிகளில் வளரும். ஸோ இந்த தொட்டி ஃபுல்லாகவே ஓவர்ஃப்ளோ ஆகி இதுவே ஒரு டெக்கரேட்டிவாக அழகாக இருக்குது. ஸோ இதை நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ கார்டனில் உள்ளே இருக்குது, நிழல்லே இருக்கிறதுனால நிறைய கீரைகள் அழகாக இருக்குது. ஸோ இது வந்து சமைச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.